ஐயா, கர்த்தருக்கு தோத்திரம்.
கர்த்தருக்கு கோடான கோடி தோத்திரம் ஐயா.
ஐயா, இன்று நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பது போல் தெரிகிறதே.
இருக்காதா பின்ன? இன்று நம் இந்திய மிஷனரி சங்கத்தின் 123ஆம் ஆண்டு ஆரம்ப நாள் ஆயிற்றே. தங்களுக்கும் அது நினைவில் இருக்குமே.
இதை நான் மட்டுமல்ல, உலகமே மறக்காது. மிஷினரி ஊழியம் என்றாலே அது வெளிநாட்டு மிஷினரி ஊழியம்தான் என்றும், மிஷினரிகள் என்றாலே அது வெளிநாட்டவர்கள்தான் என்றும், மிஷினரி பணிக்கும் தங்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்ற எண்ணத்தில் இருந்த திருச்சபை மக்களிடம் இந்திய மக்களுக்கு இந்திய நிர்வாகம், இந்திய பணம், இந்திய மிஷினரிகளை கொண்டே சுவிசேஷம் சொல்லப்பட வேண்டும் என்ற குரலை அறைகூவலாக்கினீர்கள் நீங்கள். அந்த உணர்வோடு இந்திய தேசத்தின் ரட்சிப்பிற்காக ஜெபித்து வந்த என்னை போன்ற 20 பேர் மற்றும் 8 போதகர்களோடு இணைந்து 1903ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள் இதே போன்ற ஒரு நாளிலே அன்றைய சத்திரமாகவும் இன்று திருநெல்வேலி திருமண்டல அச்சகமாகவும் இருக்கும் இடத்தில் ஜெபத்தோடு ஆரம்பித்தது இன்றும் பசுமரத்து ஆணி போல் இருக்கிறது ஐயா.
ஆமையா, அதில் சிறப்பாக நான் உங்களை குறித்து எப்போதும் பெருமையாக எண்ணுவதுண்டு.
அப்படி பெருமைப்பட என்ன இருக்கிறது ஐயா?
மிஷனரி ஊழியத்தை ஆரம்பித்த பின்பு ஒரு வருட காலத்திற்கு மிஷனரிகளை அனுப்ப நாம் பல வழிகளில் முயற்சித்தும் பலனளிக்காத சூழ்நிலையில் திருநெல்வேலி பாலியர் சங்கத்தின் காரியதரிசியாக இருந்த நீங்கள் அதை ராஜினாமா செய்துவிட்டு மருதக்குளம் என்ற உங்கள் சொந்த ஊர் இனஜன பந்துக்களை விட்டு 1904ஆம் ஆண்டு ஆந்திரா தேசத்திற்கு முதல் மிஷனரியாக சென்றது எவ்வளவு பெருமை!
ஐயா, நான் அதை பெருமையாக கருதாமல் கர்த்தர் எனக்கு அருளின பாக்கியமாக கருதுகிறேன். பாலகர்களின் ஊழியத்தில் ஈடுபட்டு வந்தாலும் இந்திய தேச மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற பாரத்தை ஆண்டவரின் உள்ளத்தில் வைத்திருந்ததால் அதற்காக ஜெபித்து வந்தேன். ஆனால் அன்று இரவு யாரை நான் அனுப்புவேன் என்ற ஆண்டவரின் அறைகூவல் நீங்கள் அளித்த தேவ செய்தியின் மூலம் வெளிப்பட்டதால் அறியப்படாத மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி என்னை மிஷனரியாக அர்ப்பணித்தேன்.
ஆமையா, நற்செய்தி கூட்டத்தை நிறைவு செய்துவிட்டு நான் ஓய்வெடுத்து கொண்டிருந்த போது அந்த இரவில் நீங்கள் வந்து என்னை அழைத்து நான் மிஷனரியாக செல்கிறேன் என்று சொன்னபோது நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
ஐயா, நான் மிஷனரியாக சென்றதை சொல்கிறீர்களே, இந்திய மிஷனரி சங்கத்தின் காரியதரிசியாக மிக முக்கிய பொறுப்பில் தீவிரமாக செயலாற்றி வந்த நீங்கள் ஆண்டவரின் அழைப்பை ஏற்று உங்கள் காரியதரிசி பொறுப்பை ராஜினாமா செய்துவிட்டு ஆந்திரா மாநிலம் தோர்னக்கல்லுக்கு மிஷனரியாக சென்றீர்களே, அது எத்தனை பெரிய தியாகம்!
அப்படி அல்ல ஐயா. ஆண்டவர் தமக்கு சித்தமானவர்களை தமக்கு சித்தமான வேளைகளில் அழைத்து தமக்கு சித்தமான இடத்தில் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி வருகிறார். அவருக்கே துதியும் கனமும் உண்டாகட்டும்.
சுவிசேஷ பணியில் 123ஆம் ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்கும் இந்திய மிஷனரி சங்கத்தின் ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
இன்று அதன் காரியதரிசியாக இருக்கும் அருள் திரு இம்மானுவேல் பொன்துரை மற்றும் தலைவர்கள் 28 மாநிலங்களிலும் 2 யூனியன் பிரதேசங்களிலும் பற்பல நிலைகளில் ஊழியம் செய்யும் ஊழியர்கள், மிஷனரி ஊழியங்களை ஆதரித்து வரும் பேராயர்கள், குருவானவர்கள், திருச்சபை தலைவர்கள், கிளைச்சங்க தலைவர்கள், ஜெபக்குழு தலைவர்கள், தன்னார்வலர்கள், ஜெப பங்காளர்கள், ஆதரவாளர்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்திய மிஷனரி சங்கத்தின் ஊழியங்களை ஆதரியுங்கள்.
இந்திய மிஷனரி சங்கமே,
உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.